கிருபையின் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று நாம் நியாய பிரமாணத்திற்கு அல்ல, கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறோம் என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். ரோமர் 6வது அதிகாரம் 14வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். நீங்கள் நியாய பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. இந்த வசனத்தை புரிந்து கொள்வதில் இன்று சபையில் பெரும் பிளவு ஏற்பட்டுள்ளது. ஏறக்குறைய 2000 ஆண்டுகளுக்கு முன்பு அப்போஸ்தலர்களால் நிறுவப்பட்ட சபைக்கு இந்த வசனம் ஏற்படுத்திய விளைவுகளை முறியடிக்க முயற்சிப்பதில் எனது கருத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கர்த்தரின் கட்டளைகளையும் மனிதர்களின் மரபுகளையும், அதாவது பாரம்பரியங்களையும் விவரிக்க பிரமாணம் என்ற வார்த்தை மாற்றாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. இயேசு கிறிஸ்து பிரமாணத்தை அழிக்க அல்ல, நிறைவேற்றவே வந்தார் என்று வேதாகமம் நமக்கு கற்பிக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் தேவாலய தலைவர்கள் கர்த்தரின் கட்டளையை விட்டுவிட்டு மனிதரின் பாரம்பரியங்களை கடைபிடிப்பதாக இயேசு கிறிஸ்து புலம்புகிறார். மேலும் நீங்கள் உங்கள் பாரம்பரியத்தை கைக்கொள்ளும்படிக்கு தேவனுடைய கட்டளைகளை வியர்த்தமாக்கினது நன்றாயிருக்கிறது என்று அவர் கூறினார். மாற்கு 7வது அதிகாரம் 8-9 வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். மனித கண்ணோட்டத்தில் பிரமாணத்திற்கும் கிருபைக்கும் உள்ள வேறுபாட்டை பற்றி என்னுடைய நல்ல நண்பரான டாக்டர் ராயனிடமிருந்து நான் கற்றுக்கொண்ட ஒரு உதாரணத்தை கொடுக்க விரும்புகிறேன். ஒரு இரவில் யாரோ ஒருவர் நம் வீட்டின் அழைப்பு மணியை சரியாக நள்ளிரவு 12 மணிக்கு அடிக்கிறார் என்று கற்பனை செய்து கொள்வோம். கதவை திறந்ததும் வாசலில் ஒரு எலும்பு கூடு நிற்பதை காண்கிறோம். நமது எதிர்வினை என்னவாக இருக்கும்? நாம் கதவை சாத்திவிட்டு படுக்கைக்கு விரைந்து நாம் பார்த்த காட்சியை மறக்க முயற்சிப்போம். இப்போது மீண்டும் அடுத்த நாள் அதே நேரத்தில் கதவு மணி அடிக்கிறது. கதவை திறந்ததும் எங்கள் வீட்டு வாசலில் இரத்தத்தோடு சதை குவியல் இருப்பதை காண்கிறோம். நாம் பார்த்தது சரிதானா என்பதற்காக கண்களை தேய்த்துவிட்டு இன்னும் ஒரு முறை அதை பார்த்துவிட்டு மீண்டும் படுக்கைக்கு செல்கிறோம். மூன்றாவது நாள் நள்ளிரவு 12 மணிக்கு அழைப்பு மணி அடிக்கிறது. இந்த நேரத்தில் ஒரு மனிதன் நிற்பதை பார்க்கிறோம். அந்த மனிதன் வேறு யாரும் அல்ல, எலும்புக்கூட்டை அந்த சதையானது முற்றிலுமாக மூடி தன்னை இயேசு கிறிஸ்து என்று அழைக்கும் மனிதனாக தோன்றுகிறார். இந்த இயேசு கிறிஸ்துவை பற்றிதான் அப்போஸ்தலனாகிய யோவான் தன்னுடைய சுவிசேஷத்தில், அதாவது யோவான் 1வது அதிகாரம் 14வது வசனத்தில், அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது என்று எழுதுகிறார். நியாயப்பிரமாணமாகிய எலும்புக்கூடு இல்லாமல் சதை இருக்க முடியாது. சட்டமே இல்லாத ஒரு நாட்டிற்கு செல்வதை நாம் எப்போதாவது எதிர்பார்க்க முடியுமா? இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு புதிய நாட்டை கொடுப்பதற்கு முன் தேவன் அவர்களுக்கு சட்டத்தை கொடுத்தார். ஆனால் கடைசி நாட்களில் சத்தியமான பிரமாணங்களை நிறைவேற்ற நம்மை வழிநடத்த தேவன் தம்முடைய பரிசுத்த ஆவியை, அதாவது கிருபையின் ஆவியை அனுப்பியுள்ளார். சத்திய ஆவி என்றும் அழைக்கப்படும் கிருபையின் ஆவி இல்லாமல் கர்த்தரின் பூமிக்கு அப்பாற்பட்ட தெய்வீக கோரிக்கைகளை நாம் நிறைவேற்ற முடியாது. இதுவே புதிய ஏற்பாடு. அந்த கிருபையின் ஆவியானவர் அனுதினமும் நம்மை நடத்துவாராக. நாளை சந்திக்கலாம். ஆமேன்.